மே 30ஆம் தேதி வியாழக்கிழமை விண்வெளியில் நடந்து சென்ற முதல் மனிதர் அலெக்ஸி லியோனோவ். உலகிலேயே விண்வெளியில் நடந்த முதல் மனிதரும் 17வது விண்வெளி வீரரும் ரஷ்ய விமானப்படையின் பைலட்டுமான அலெக்ஸி லியோனோவ் பிறந்த தினம் இன்று. விமானப்படையோட பைலட், ஏர்ஃபோர்ஸுக்கோ பைலட்டாக இருந்திருக்காரு. ஏர்ஃபோர்ஸில் விமானத்துக்கு ஏதோ ஒரு விமானத்துக்கு பைலட்டாக இருந்திருக்காரு. நாங்கள் வந்து ட்ரோன் பைலட்டு, நான் வந்து கணேஷ்குமார் ட்ரோன் பைலட்டு மற்றும் ட்ரோன் இன்ஸ்ட்ரக்டர், மேக உளவூர்தி பயிற்றுனர் மற்றும் மேக உளவூர்தி இயக்குபவர் அப்படின்னு சொல்லலாம். சைபீரியாவில் அத்தை என்ற மன்னிக்கவும் அல்தை என்ற பகுதியில் லிஸ்த்வியன்கா, அதாவது சோவியத் ஒன்றியத்தில் இருந்த ஊர், அந்த ஊரில் பிறக்கிறார் 1934. ஏர்கிராஃப்ட் ஆக்ட் இந்த வருஷம்தான் வந்துச்சு. இந்தியாவோட ஏர்கிராஃப்ட் ஆக்ட், ஏர்கிராஃப்ட் ரூல்ஸ் வந்து 1937. சிறு வயதிலேயே கலைகள் மற்றும் விமானம் ஓட்டுவதில் ஆர்வம் காட்டினார். ரீகா என்ற இடத்தில் Soviet air force academy of arts என்ற கல்வி நிறுவனத்தில் இளங்கலை பட்டம் பெறுகிறார். அதன் பிறகு பைலட்டுகளுக்கான தனியார் பயிற்சி பள்ளியில் சேர்கிறார். விளையாட்டிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். 1957-ல் உயர்நிலை விமானப்படை கல்லூரியிலும் பின்னர் 1968-ல் விமானப்படை பொறியியல் அகாடமியிலும் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்றார். 1981-ல் தொழில்நுட்ப அறிவியல் பட்டமும் பெற்றார். இவர் ஒரு திறமையான ஓவியக் கலைஞரும் கூட. 1960-ல் விண்வெளி வீரர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரஷ்ய விமானப்படையைச் சேர்ந்த 20 பைலட்டுகளில் இவரும் ஒருவர். விண்வெளியில் நடப்பது எளிதான காரியம் அல்ல. கால் பாதத்தை தாங்கும் தளம் அங்கு கிடையாது. வோஸ்நாட்-2 அப்படின்ற விண்கலம் விண்வெளிக்கு ஏவப்பட்டது. அதில் இவரும் அதன் பைலட்டாக பாவல் பயவோவ் என்பவரும் பயணம் செய்தனர். 1965-ல் மார்ச் 18ஆம் நாள் அலெக்சி விண்வெளியில் நடந்தார். 1965-ல் மார்ச் 18 நடந்திருக்கிறார். 30 வருஷம் கழித்து நடக்கிறார் பிறந்த பிறகு. இது விண்வெளி வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்பட்டது. இது மனித வரலாற்றின் மகத்தான சாதனைகளில் ஒன்றாகவும் உலகின் மிக முக்கிய நிகழ்ச்சியாகவும் கருதப்படுகிறது. விண்வெளியில் 12 நிமிடங்கள் 9 நொடிகள் நேரம் நடந்தார். மொத்தம் 12 மீட்டர் தூரம் நடந்தார். அங்கு சில உடற்பயிற்சிகளையும் செய்தார். விண்வெளியில் நடக்க வேண்டும் என்பதற்காகவே 18 மாதங்கள் பயிற்சி எடுத்திருந்தார்.
விண்வெளியில் நடந்துவிட்டு களத்துக்கு திரும்பும் சமயத்தில் எதிர்பாராத சிக்கல் ஏற்பட்டது. இவர் அணிந்திருந்த விண்வெளி ஆடை பூமியிலேயே பயிற்சி பெற்றபோது இவர் அணிந்திருந்த விண்வெளி ஆடை பூமியில் பயிற்சி பெற்றபோது இருந்தது போலல்லாமல் முற்றிலும் மாறுபட்ட முறையில் செயல்பட்டது. ஆனால் இவர் தன் சமயோஜித புத்தியால் சிக்கலை சமாளித்து மீண்டும் விண்கலத்துக்கு வந்து சேர்ந்தார். டேஞ்சரஸான நிகழ்வு பாருங்க. 1968-ல் சோயுஸ் விண்வெளி ஓடத்தின் கமாண்டராக தேர்வு செய்யப்பட்டார். சோயுஸ் 19 என்ற விண்வெளி ஓடத்தில் இரண்டாவது முறையும் விண்வெளி சென்றார். 6 நாட்கள் அங்கு இருந்துவிட்டு பூமி திரும்பினார். சிறந்த ஓவியரான இவர் விண்வெளியில் இருந்த சமயத்தில் கலர் பென்சில்களால் பூமியை படங்களால் வரைந்தார். விண்வெளி சாகசங்களுக்கு பிறகு ஒரு வங்கியில் துணைத் தலைவராக பணிபுரிந்தார். விண்வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது உலகம் முழுவதும் மற்றும் உலகம் மிகவும் சிறியதாக, தனித்தன்மையாக, தனிமையாக தெரிந்தது மற்றும் கச்சிதமான உருண்டை வடிவில் காணப்பட்டது என்று குறிப்பிட்டார். சோவியத் நாட்டின் ஹீரோ விருதை 2 முறையும், லெனின் விருது உள்ளிட்ட ஏராளமான விருதுகள் பட்டங்களையும் வென்றிருக்கிறார். உள்நாட்டில் மட்டுமல்லாமல் பல நாடுகளிலும் பல்வேறு பரிசுகளையும் பதக்கங்களையும் பெற்றிருக்கிறார். பல நாடுகள் இவருக்கு கௌரவ குடியுரிமை வழங்கின. இவர் விண்வெளியில் நடந்து 50 வருடங்கள் ஆகிவிட்டது. தற்போது 80 வயதை கடந்த போதும் இன்றும் அதே மிடுக்குடன் தனது பதக்கங்களை அணிந்தவாறு தான் காணப்படுகிறார் என்று 2015ஆம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த நூல் குறிப்பிடுகிறது. 9 வருடங்கள் முடிந்துவிட்டது. உயிரோடு இருக்கிறாரா என்பதை நீங்கள் தேடி கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.